Tamil பத்திரிகை உலகத்தில் இந்த ஆசியா கண்டத்திலேயே அதிக நாளிதழ் பொழுது புலர்ந்தவுடன் மக்களின் கரங்களிலே தவழ்கிறதென்றால் அது தினத்தந்திதான். ஐயா தமிழர் தந்தை ஆதித்தனார் அவர்களுடைய பெருமுயற்சியால் அது தொடங்க பெற்று புதுமையும் ஆச்சரியமும் கலந்த செய்திகளை குடிசை வீட்டுக்கு முன்னாலே இருந்து பார்க்கிற படிக்கிற பாமரனுக்கும் மாளிகையிலே இருந்து கொண்டு உலக நடப்புகளை ஆராய்கிற பெரியவர்களுக்கும் அனைத்து தரப்புக்கும் செய்திகளை மின்னல் வேகத்தில் தருவதற்கு பயிற்சியை கொடுத்தவர் ஐயா ஆதித்தனார் அவர்கள். அவர்களது புதல்வர் ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அந்த தினத்தந்தி பத்திரிகைக்கு பத்திரிகை கட்டுக்களை தலையிலே சுமப்பது வரை தொழிலாளியாக வேலை செய்து அதன் பிறகு அந்த பத்திரிகை இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக மக்கள் கையிலே தவழ்வது தினத்தந்தி என்ற நிலையை உருவாக்கியதோடு விளையாட்டுத் துறையில் இந்தியாவை உலக நாடுகள் மத்தியிலே உயர்த்தி காட்டியதும் கைப்பந்தாட்ட போட்டியிலே உலக நாடுகள் மத்தியிலே இந்தியா வெற்றி பெற தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து அவர்களை விளையாட அனுப்பி வைத்ததும், அதை போல ஆலயங்களுக்கு தென்காசி பராக்கிரம பாண்டியன் கட்டிய ஆலயம் முதல் ஆலயங்களுக்கெல்லாம் தன் சொந்த செலவிலே திருப்பணிகள் செய்து கோடானுகோடி மக்களின் இதயத்திலே வாழ்கிற ஐயா சிவந்தி ஆதித்தனாருடைய புகழ் ஓங்குக வளர்க. இந்த 12ஆம் நினைவு நாளில் அந்த பெருந்தகைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் வீர வணக்கத்தை நினைவஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம்.